வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். நாடாளுமன்ற தொகுதி மறுவரைவு மற்றும் மும்மொழி கொள்கையில் முதலமைச்சர் ரங்கசாமியின் நிலைப்பாடு என்ன? பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் கேள்வி. புதுச்சேரி அரசு PRTC பேருந்தில் போதைப்பொருள் கடத்தல் விவகாரம், நடத்துனர் பணியிடை நீக்கம். அந்தோனியார் தேவாலயத்தில் உண்டியலை உடைத்து பணம் கொள்ளை, CCTV காட்சிகளை கொண்டு குற்றவாளிகளை தேடுகிறது காவல்துறை. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தொகுதி மறுவரைவு மற்றும் மும்மொழி கொள்கையில் முதலமைச்சர் ரங்கசாமியின் நிலைப்பாடு என்ன என பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், நாடாளுமன்ற தொகுதி மறுவரைவு மற்றும் மும்மொழி கொள்கையில் மத்திய அரசுக்கு தமிழக திமுக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் புதுச்சேரியில் பிரதான எதிர்க்கட்சியான திமுக ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் தர வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் இந்த விவகாரத்தில் மத்திய பாஜக அரசுக்கு புதுச்சேரி அரசு ஆதரவு அளிக்கக்கூடாது என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மணவெளி தொகுதியில் சபாநாயகர் செல்வத்தை எதிர்த்து போட்டியிட நாராயணசாமி தேவையில்லை என்றும் காங்கிரஸ் கட்சியின் தொண்டனே போதும் என்றும் சவால் விடுத்துள்ளார்.
அதே நேரத்திலே வடநாட்டிலே இருக்கக்கூடிய பகுதியிலே அவருடைய எண்ணிக்கைகள் அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதன் காரணமாக இன்றைய தினம் தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களை அழைத்து இன்றைய தினம் ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்.
நிலுவையில் உள்ள 3 மாத சம்பளத்தை வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்ட ஊழியர்கள் தொடர் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
புதுச்சேரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை செயல்படுத்தும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஊழியர்களாக வேலைவாய்ப்பு அலுவலகம் மற்றும் நேர்காணல் மூலம் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் நியமிக்கப்பட்டு கடந்த 16 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் பல ஆண்டுகளாக பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் கடந்த 3 மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நரேகா ஊழியர்களை கொண்டு நிரப்ப வேண்டும், நிலுவையில் உள்ள 3 மாத ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நரேகா ஊழியர்கள் சங்கத்தின் தலைவர் வேலுமணி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் புதுச்சேரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் முன்பு தொடர் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். பலமுறை கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளுநர், துறை அமைச்சரான முதலமைச்சர் உட்பட துறை இயக்குநரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் போராட்டத்தில் ஈடுபடும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
புதுச்சேரி அரசு PRTC பேருந்தில் போதைப்பொருள் கடத்திய விவகாரத்தில் நடத்துனர் அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
புதுச்சேரி பெங்களூரு இடையே அரசு PRTC பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதுபோல் சம்பவத்தன்று புதுச்சேரி அரசு பேருந்தில் பெங்களூருவில் இருந்து பயணிகளை ஏற்றுக்கொண்டு புதுச்சேரிக்கு புறப்பட்டு வந்தது. அந்த பேருந்தை ஓட்டுநர் ஹரிதாஸ் ஓட்டி வந்தார். நடத்துனராக 53 வயதான வெங்கடாச்சலபதி பணியில் இருந்தார். இந்த பேருந்து திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் வந்தபோது PRTC பறக்கும் படையினர் பேருந்தில் ஏறி திடீர் சோதனை நடத்தினர். அப்போது பேருந்தில் பொருட்கள் வைக்கும் பகுதியில் பெரிய பார்சல் ஒன்று இருந்தது. அந்த பார்சலில் ஹான்ஸ் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இருந்தன. இது தொடர்பாக பறக்கும் படையினர் நடத்துனர் வெங்கடாச்சலபதியிடம் விசாரணை நடத்தினர். ஆனால் அவர் முறையாக பதிலளிக்கவில்லை. இதுகுறித்து மேலாண் இயக்குநர் சிவகுமாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து நடத்துனர் வெங்கடாச்சலபதியை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இந்த போதைப் பொருட்களை புதுச்சேரிக்கு அனுப்பியவர்கள் யார்? போதைப் பொருள் கும்பலுக்கும் பேருந்து ஊழியர்களுக்கும் தொடர்பு உள்ளதா? இதுபோன்று பெங்களூரிலிருந்து புதுச்சேரிக்கு போதைப் பொருட்கள் தொடர்ந்து கடத்தப்பட்டு வந்ததா என்பது குறித்து துறை ரீதியாக விசாரணை நடைபெற்று வருகிறது.
புதுச்சேரியில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் மற்றும் அண்ணா திடலுக்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயரை வைக்க வேண்டும் என புதுச்சேரி பாஜக முன்னாள் மாநில தலைவர் தாமோதரன் வலியுறுத்தியுள்ளார்.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் தாமோதரன், மத்திய அரசு உதவியுடன் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு புதிய பேருந்து நிலையம் மற்றும் அண்ணா திடல் கட்டுமான பணிகள் முடிந்து திறப்பு விழாவிற்கு தயார் நிலையில் உள்ளன. வாஜ்பாய் பிரதமராக இருந்தபொழுது 4 வழி சாலை, தொலைபேசி திட்டம், சமையல் எரிவாயு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் புதிய பேருந்து நிலையம் மற்றும் அண்ணா திடலுக்கு பாரத ரத்னா வாஜ்பாயின் பெயரை வைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பாஜக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
நிறைய கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
அதிலே புதிய பஸ் நிலையத்தை கட்டியிருக்கிறார்கள். இந்த பஸ் நிலையம் ஏற்கனவே பழையதாக காரணத்தினால அதை முழுவதுமாக இடித்து தரைமட்டமாக்கி அந்த இடத்திலே புதியதாக.
அரியாங்குப்பம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 4ஆம் நாள் பிரம்மோற்சவ விழா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 83வது ஆண்டு மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் 4ஆம் நாள் உற்சவமாக நேற்று காலை அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சந்தன காப்பு அலங்காரத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் உற்சவ மூர்த்தி மின் அலங்காரத்தில் அன்ன வாகனத்தில் அம்மன் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. இதில் தினந்தோறும் கேளிக்கை நிகழ்ச்சியாக பல்வேறு இசை கலைஞர்களின் இசை நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக நேற்று புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட மாணவ மாணவிகளின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் கலைமாமணி அன்னபூரணி வழிகாட்டுதலில் பேராசிரியர் பாலமுரளி, பேராசிரியை கண்ணம் மங்கை இவர்களின் பயிற்சியில் இசை ஆசிரியர் ஜனார்த்தனன் இணைந்து வாய்ப்பாட்டு இசை கச்சேரி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சாய் கிருதி சந்தோஷ், மோகன சுந்தரம், ஹர்ஷிதா ஆகியோர் வாய்ப்பாட்டு பாட, வயலின் துரைராஜ், வீரமணி, சோமேஸ்வரன், சாய்ராம் ஆகியோர் மிருதங்கமும், தூயவன், ராஜேஸ்வரன், பழனி, தவசி ஆகியோர் கடம், கஞ்சிரா, வீணை உள்ளிட்ட இசை கருவிகளை இசைக்க இசை நிகழ்ச்சி செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கலைமாமணி முருகன் செய்திருந்தார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர் தொழிலதிபர் குமாரவேலு குடும்பத்தினர் தங்கராசு மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மணப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 14ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது.
புதுச்சேரி பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 14வது ஆண்டு மயான கொள்ளை சிறப்பான முறையில் நடைபெற்றது. கடந்த 25ஆம் தேதி இரவு மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் என்று தொடங்கி திருவிழா ஆரம்பிக்கப்பட்டது. மறுநாள் அக்னி தீர்த்த குளக்கரைக்கு சென்று சக்தி கரகம் பிடித்து வீதி புறப்பாடாக வந்து சன்னதியில் கொடியேற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து சாகை வார்த்தலும் இரவு சுவாமி வீதி புறப்பாடும் நடைபெற்றது. மறுநாள் குறைகூடை ஏந்தி வீடு வீடாக சென்று அம்மன் அருளை பெறுவதற்கு அருள்வாக்கு தந்தனர். இதேபோல் ஒவ்வொரு நாளும் அம்மன் அலங்காரத்துடன் வீதி புறப்பாடு நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான நேற்று காலை 8 மணி அளவில் சந்தனம், பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பழ வகைகள், அபிஷேகத்தூள், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து பிறகு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை 5 மணிக்கு மேல் சன்னதியில் இருந்து சுவாமி அலங்காரத்துடன் வான வேடிக்கை மேலத்தாளங்கள் முழங்க புறப்பட்டு அருகில் உள்ள இடுகாட்டிற்கு சென்று அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மயான கொள்ளை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப தானியங்கள் மற்றும் காய்கறிகள் போன்றவைகளை இடுகாட்டில் கொள்ளையிட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை மணப்பட்டு கோவில் அறங்காவலர் குழு மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
நாயகி அங்காள பரமேஸ்வரி அம்மனின் 48ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளே, தாய்மார்களே, இன்னும் சற்று நேரத்தில் ஓர வாங்க, வெளியே வாங்க. சாமி வெளியே வாங்கம்மா. சாமி கும்பிட்டு வெளியே வாங்கம்மா. அடுத்த எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அகிலாண்ட பரமேஸ்வரி இதோ மயானத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்திலே மயான சோதனை நடைபெறுகிறது. கைகோட்டை பத்திரமா பார்த்துங்க. கூட்டம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அரங்கனூரில் ஐயா வைகுண்டர் சுவாமியின் 193வது அவதார தினவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் அடுத்துள்ள அரங்கனூர் எரமுடி ஐயனார் கோவில் அருகில் அருள்மிகு ஸ்ரீ ஐயா வைகுண்டர் சுவாமி கோவில் அமைக்கப்பட்டு தினமும் பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். தமிழ் மாதத்தில் முதல் ஞாயிறன்று கிழமைகளில் சிறப்பு வழிபாடும் உச்சி படிப்பும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்று வருகிறது. இங்கு அருள்மிகு ஸ்ரீ ஐயா வைகுண்டர் சுவாமியின் 193வது அவதார தின விழா நேற்று நடைபெற்றது. இதையொட்டி காலை 6 மணிக்கு ஐயா வைகுண்ட சுவாமிக்கு பால் வைத்தலும், 6:30 மணிக்கு புதுக்குப்பம் கடற்கரையிலிருந்து கடல் பதம் கொண்டு வரப்பட்டது. காலை 8 மணிக்கு உகப்படிப்பு, 12 மணிக்கு வைகுண்ட சுவாமிக்கு பணிவிடை மற்றும் உச்சி படிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பவர் சோப் நிர்வாக இயக்குனர் தனபால் பங்கேற்று அன்னதானம் வழங்கினார். முன்னதாக காலை சிற்றுண்டியை திண்டிவனம் KPN Ramesh வழங்கினார். தொடர்ந்து மாலை 4 மணிக்கு ஐயா வைகுண்டருக்கு பால் வைத்தல் நிகழ்ச்சி, 5 மணிக்கு உகப்படிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஐயா வைகுண்டர்பதி ஐயாவழி பக்தர்களும் கிராம மக்களும் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் உள்ள எக்கோல் ஆங்கிலேசு அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற சங்கமம் 2025 நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
புதுச்சேரி லப்போர்த் வீதியில் அமைந்துள்ளது எக்கோல் ஆங்கில அரசு தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் சங்கமம் 2025 விழா நடைபெற்றது. இதில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், படிப்பு திறன், தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் மாணவர்களின் பெற்றோர்கள் பங்கேற்ற பாரம்பரிய உணவு திருவிழாவும் இதில் இடம்பெற்றிருந்தன. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெண் கல்வி துணை இயக்குநர் சிவராமரெட்டி, வட்டம் 2 பள்ளி துணை ஆய்வாளர் குணசுந்தரி, காவல் ஆய்வாளர் Senthilkumar, Rotary Club of Mid Town பாண்டிச்சேரியின் ஆனந்தன், பிரேம்நாதன் ஆகியோர் பங்கேற்று விழாவை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கிறிஸ்தவர்களின் சாம்பல் புதன் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் தவகாலம் சாம்பல் புதன் கிழமையிலிருந்து தொடங்கி இயேசு உயிர்த்தெழுந்த பண்டிகையான ஈஸ்டர் வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த காலத்தை இலையுதிர் காலம் என்றும் கூறுவது உண்டு. பாவத்திலிருந்து விடுதலை பெற்று மீண்டும் நம்மை சீரமைத்துக் கொள்ளக்கூடிய காலமாக இந்த தவக்காலம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் முக்கியமாக கருதப்படுகிறது. சாம்பல் புதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுடன் திருப்பலி நடைபெற்றது. புதுச்சேரி உழவர்கரை பகுதியில் உள்ள புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று தவக்காலத்தை தொடங்கினர். புதுச்சேரியில் SC ST மக்கள் நலத்திட்டம் பெறுவதற்கு அறிவிக்கப்பட்ட வருமான உச்சவரம்பை 8 லட்சமாக உயர்த்துதல் தொடர்பான அரசாணையை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2022 2023ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் ஆதிதிராவிடர் நல மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக SC ST மக்கள் நலத்திட்டம் பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு ரூபாய் 8 லட்சமாக உயர்த்தப்படும், SC ST மாணவர்களுக்கு பெற்ற கல்விக்கடன் ரத்து செய்யப்படும் என முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் நிதிநிலை அறிக்கை உரையில் கூறியதை அரசாணையாக வெளியிடவில்லை என கூறி மாநில முதன்மை செயலாளர் தேவப்பொழிலன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் அண்ணா சிலை அருகே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் முதலமைச்சர் கூறிய வருமான உச்சவரம்பு உயர்த்துதல், கல்வி கடன் ரத்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அரசு நிறைவேற்றிட கோஷங்களை எழுப்பினர்.
புதுவை அரசு ரங்கசாமியே நிறைவேற்று நிறைவேற்று. தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு வருமான உச்ச வரம்பை, வருமான உச்ச என்று சொன்ன உங்கள் உறுதி என்னாச்சு? என்னாச்சு? ரங்கசாமி அண்ணாச்சு, வாக்குறுதி என்னாச்சு? ஏமாற்று வேலையை மறக்க மாட்டோம். தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களை ஈச்ச நாடு என்று நினைத்து.
புதுச்சேரி வடக்கு கோட்ட மின்துறைக்கு உட்பட்ட பகுதிகளில் நுகர்வோர்களின் மின் கட்டண பாக்கியை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி வடக்கு கோட்ட கிராமம் மின்துறை நிர்வாக பொறியாளர் ஸ்ரீதர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மின்துறை கிராமம் வடக்கு கோட்டத்திற்கு கீழ் இயங்கும் வில்லியனூர், பூமியான்பேட், லாஸ்பேட்டை, கோரிமேடு, அசோக் நகர், முத்திரையர்பாளையம், காலாப்பட், ராமநாதபுரம், சேதராப்பட், திருக்கனூர், காட்டிரிக்குப்பம் ஆகிய இயக்குதலும் மற்றும் பராமரித்தலும் பிரிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட மின் நுகர்வோர்கள் தங்களுடைய மின் கட்டண பாக்கியை பட்டியலில் உள்ள இறுதி தேதிக்குள் செலுத்தி மின் துண்டிப்பை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மின் இணைப்பு துண்டித்த பிறகு நிலுவைத் தொகை முழுவதையும் செலுத்திய பிறகே மறு மின் இணைப்பு வழங்கப்படும். எனவே மின் நுகர்வோர் அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளது. புதுச்சேரியில் 4 பேரிடம் 1.89 லட்சம் ரூபாயை மோசடி செய்த சைபர் கிரைம் மோசடி கும்பல் குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். அரியாங்குப்பத்தை சேர்ந்தவர் கோகுல்ராஜ். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த வட்டியில் 1 லட்சம் வரை கடன் தருவதாக கூறியுள்ளார். உடனடி லோன் பெற செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய கோகுல்ராஜ் மர்ம நபருக்கு 48,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்து உள்ளார். பூமியன்பேட்டை சேர்ந்த கோகுலீஸ்வரனை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து வீட்டிலிருந்தபடியே அதிகம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதை நம்பி கோகுலீஸ்வரன் 40,000 ரூபாயை ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து ஏமாந்து உள்ளார். புதுச்சேரி தியாகராஜ வீதியை சேர்ந்த விஜயகுமாரின் வாட்ஸ்அப்பில் வந்த விளம்பர லிங்க் மூலம் 36,000க்கு LED TV order செய்து மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்து உள்ளார். இதேபோல் காரைக்காலை சேர்ந்த அனிதா 65,000 என மொத்தம் 4 பேர் 1,89,000 ரூபாயை மோசடி கும்பலிடம் ஏமாந்து உள்ளனர். இது குறித்து புகார்களின் பேரில் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையை சீரமைக்கும் பணிகள் மற்றும் பந்தல் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மாசிமகம் கோலாகலமாக கொண்டாடப்படும். புதுவையில் வைத்திக்குப்பம் பகுதிகளில் திருக்காஞ்சி நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கோவில்களில் இருந்து சாமி உற்சவர்கள் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு தீர்த்தவாரி நடைபெறும். இதற்காக மயிலம் முருகன், செஞ்சி ரங்கநாதர், தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், திண்டிவனம் நல்லிய கோடான் நகர் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் உற்சவ மூர்த்திகள் கொண்டு வரப்பட்டு தீர்த்தவாரி நடைபெறும். இதில் புதுவை நகரம் மற்றும் கிராமப்புற மக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொள்வார்கள். தீர்த்தவாரியின் போது பக்தர்கள் கடலில் இறங்கி குளிப்பது வழக்கம். இதற்காக வைத்திக்குப்பம் கடற்கரையோரத்தில் மணல் பரப்பை பொக்லைன் எந்திரம் மூலம் சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் உற்சவ மூர்த்திகள் கடலில் நீராட தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் செய்யப்பட இருக்கிறது. மேலும் பந்தல் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. மாசி மகத்தை முன்னிட்டு காரைக்காலில் 13ஆம் தேதியும் புதுச்சேரியில் வருகிற 14ஆம் தேதியும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஜீவா நகரில் நடந்த மயான கொள்ளை விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு காமராஜர் நகர் தொகுதி அதிமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ஜீவா நகர் பகுதியில் மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு காமராஜர் நகர் தொகுதி அதிமுக சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி செயலாளர் ஆறுமுகம் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில இணை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கணேசன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உட்பட பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அந்தோனியர் தேவாலயத்திற்குள் புகுந்து உண்டியலை உடைத்து 30,000 ரூபாய் பணத்தை திருடியவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். புதுச்சேரி கடலூர் சாலையில் ஆட்டுப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகில் அந்தோனியர் தேவாலயம் அமைந்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேவாலயத்திற்குள் புகுந்த மர்ம நபர்கள் உண்டியலை உடைத்து பணத்தை திருடி சென்றனர். உண்டியலில் சுமார் 30,000 ரூபாய் இருந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக தேவாலய நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையை காரைக்கால் மாவட்ட தேர்தல் அதிகாரி சோமசேகர் அப்பாராவ், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் பார்வையிட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அறிஞர் அண்ணா கலை கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூம் என்று அழைக்கப்படும் அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையை காரைக்கால் மாவட்ட தேர்தல் அதிகாரி சோமசேகர் அப்பாராவ், துணை ஆட்சியர் செந்தில்நாதன், துணை ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன், காரைக்கால் மாவட்ட தேர்தல் கண்காணிப்பாளர் பாலு என்கிற பக்கிரிசாமி மற்றும் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் ஆகியோரது முன்னிலையில் அறையின் சீல் பிரிக்கப்பட்டு அறையில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பார்வையிட்டனர். மேலும் 3 மாதத்திற்கு ஒருமுறை மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறையை பார்வையிடுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து அறையானது சீல் வைத்து மூடப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தொகுதி மறுவரைவு மற்றும் மும்மொழி கொள்கையில் முதலமைச்சர் ரங்கசாமியின் நிலைப்பாடு என்ன? பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் கேள்வி. புதுச்சேரி அரசு PRTC பேருந்தில் போதைப்பொருள் கடத்தல் விவகாரம், நடத்துனர் பணியிடை நீக்கம். அந்தோனியார் தேவாலயத்தில் உண்டியலை உடைத்து பணம் கொள்ளை, சிசிடிவி காட்சிகளை கொண்டு குற்றவாளிகளை தேடுகிறது காவல்துறை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.